எல்லாருக்கும் வணக்கம். கோவிலும் சரி கடவுளும் சரி எல்லாருக்குமே பொதுவான ஒரு விஷயம். நம்ம எல்லாரும் என்ன தான் வீட்டளவுலேயும் மனசளவுலேயும் நமக்கு பிடிச்ச ஒரு இஷ்ட தெய்வத்தை நம்ம வந்து வழிபட்டாலும், இல்லை எந்த நேரமும் வந்து பேரை சொல்லி பார் நோக்கி பார்த்தாலும் சரி, அவங்கவங்களுக்கு மனசு நிறைவாக இருந்தாலும் இல்லை கஷ்டமாக இருந்தாலும் நாம் வந்து முதல்ல ஒரு கோவிலுக்கு ஒரு கடவுளை தேடி தான் போவோம். ஜாதி, மதம், மொழி, இனம் எல்லாத்தையும் தாண்டி ஒரு தனி மனிதனோட உணர்ச்சிகள் ரொம்ப வந்து நுணுக்க இணைக்கப்பட்டிருக்க ஒரு இடம்தான் கோவில். இன்னைக்கு பாருங்களேன், நம்ம சந்தோஷமாக இருந்தாலும் கோவிலுக்கு தான் போவோம், துக்கமாக இருந்தாலும் போய் கோவிலுக்கு தான் போவோம், இல்லை வந்து நமக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தாலும் கோவிலுக்கு தான் போவோம். அது யாராகட்டும், எந்த மதத்தை சேர்ந்தவராகட்டும், ஜாதி, இனம் எதை சேர்ந்தவராகட்டும், நம்ம கோயிலுக்கு தான் போவோம். அப்படி இருக்க ஒரு விஷயத்தில் இன்றைக்கி வந்து நீங்கள் வரலாம், நீங்கள் வரக்கூடாது அப்படின்ட்டு ஒரு தனிநபரோ இல்லை வந்து ஒரு சமூகத்தினரோ இன்னொரு தனிநபருக்கோ இல்லை ஒரு சமூகத்தை சேர்ந்தவர் ஒரு ஜனக்கூட்டத்திற்கோ தடை விதிக்கிறது அப்படிங்கிறது தவறான காரியம். இது வந்து பல ஆண்டுகளாக நடந்துக்கிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ காலகட்டம் மாறிடுச்சு, டெக்னாலஜிக்கல் வேர்ல்டுக்குள்ளே நம்ம போயிட்டு இருந்தாலும் இன்னும் அநேக இடங்களில் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்து கொண்டு தான் இருக்குது. இப்படி நாம் பார்த்த ஒரு விஷயம்தான் திருவள்ளூர் மாவட்டம் வழுதலம்பேடு அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்க எட்டியம்மன் கோவிலில் கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக நடந்துக்கிட்டு இருக்க ஒரு பிரச்சனை. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பட்டியலின மக்கள் வந்து கோயிலுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு போராட்டம், ஒரு பிரச்சனையாகவே இருபத்தி ரெண்டு வருஷமாக இருந்திருக்கு. அதனால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருஷத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, கோவிலை பூட்டி சீல் வச்சுட்டாங்க அரசாங்கத்தில். அதையெல்லாம் வந்து முடிஞ்சு கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி கோவிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் அந்த இன்னொரு சமூகத்தினரும் மதியத்துக்கு மேலே அந்த பட்டியலின மக்களும் போய் வழிபடணும் அப்படின்ட்டு ஒரு தீர்மானம் பண்ணப்பட்டிருக்குது. ஆனால் இதுக்கும் பார்த்திங்கன்னா அந்த குறிப்பிட்ட சமூகத்தினர் ப கோயிலுக்கு போகிற பாதையை வச்சு பிரச்சனை பண்ணியிருக்காங்க, இந்த வழியாக அந்த ஜனங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து இப்போது அந்த மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல மனிதரால் பார்த்திங்கன்னா முடிவுக்கு வந்திருக்குது. அந்த கோயிலுக்கு போ போகிற அந்த பாதை, அந்த இடம் பார்த்திங்கன்னா பல ஆண்டுகளுக்கு முன்னரே கோவிலுக்கு சொந்தமாக தானமாக வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இன்னைக்கு அந்த கோவில் மறுபடியும் திறக்கப்பட்டு மறுபடியும் வந்து எல்லா ஜனங்களுக்கும் பொது, எல்லாரும் போகலான்னு சொல்லி எல்லாரும் போய் வழிபட்டிருக்காங்க. இந்த நிலை இப்படியே நீடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் தான் பாதிக்கப்பட்டோம், இனி வர தலைமுறையினராவது சுதந்திரமாக இந்த கோவிலுக்குள்ளே வரணும் அப்படிங்கிறதான் அந்த மக்களோட, பட்டியலின மக்களோட ஒரு பெரிய வேண்டுகோளாக இருக்குது. எவ்வளவுதான் காலங்கள் மாறினாலும், எவ்வளவுதான் புது புது காரியங்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டாலும், டெக்னாலஜி வந்தாலும், இன்னும் வந்து சில இடத்துல நம் மனிதர்களுடைய இந்த மனமும் சிந்தனைகளும் மாறாததாக தான் இருக்குது. அந்த மாற்றத்திற்கு நாம் வழிவகுக்கணும்.